தமிழகத்திற்கு நடப்பாண்டில் கூடுதலாக முன்னூற்று தொன்னூற்று ஐந்து கோடி ரயில்வே பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு குறிப்பிட்ட நிலையில் எந்தெந்த ரயில் திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் தாயுமானவன் இணைகிறார். தாயுமானவன், வணக்கம். உங்களோட விவரங்களை சொல்லுங்க.
சென்னையிலிருந்து தென்மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்துமே விழுப்புரம் வழியாக செல்ல வேண்டிய ஒரு சூழல் என்பது தொடர்ச்சியா இருந்து வருகிறது. இதன் காரணமாக பண்டிகை காலங்களில் சிறப்பு ரயில்களுடைய இயக்கமாகட்டும், புதிய ரயில்கள் குறித்தான அறிவிப்பாகட்டும் பெருமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்து வருகிறது. எனவே சென்னைக்கு வரக்கூடிய ஒரு புதிய வழித்தடத்தை உருவாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில தான் சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வழியாக கடலூருக்கு ஒரு புதிய ரயில் திட்டத்தை இந்திய ரயில்வேயின் சார்பில் அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்கான நிலம் கையகப்படுத்தக்கூடிய பணிகள் மற்றும் நிதி ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணிகள் என்பது கடந்த பத்தாண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருந்தபோதும் இந்த திட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இந்த நிலையில தான் பல ரயில் திட்டங்களுக்கு உரிய நிதி பகிர்வு என்பது மத்திய அரசின் சார்பில் தமிழகத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில நடப்பாண்டு இரு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு தமிழகத்துல அறுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் என்பது ஒதுக்கீடு செய்யப்படுவதாக ரயில்வே துறை அமைச்சரகம் தகவலை வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில் ஒன்பது ரயில் திட்டங்களுக்கு கடந்த ஆண்டை காட்டிலும் கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் சென்னை கடலூர் மாமல்லபுரம் வழியாக செல்லக்கூடிய ரயில் திட்டத்திற்கு நூத்தி எழுபது நூத்தி எழுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவு கொண்ட அந்த ரயில் திட்டத்திற்கு கடந்த ஆண்டு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே போல கடந்த ஆண்டு திருவண்ணாமலை செஞ்சி வழியாக திண்டிவனம் செல்லக்கூடிய ரயில் திட்டத்திற்கு எழுபது கிலோமீட்டர் கொண்ட இந்த திட்டத்திற்கு பார்த்தோம் என்றால் கடந்த ஆண்டு வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதேபோல் ஸ்ரீபெரும்புதூர் ஆவடி வழியாக கூடுவாஞ்சேரி வரை அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு புதிய ரயில் பாதை அமைக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டிருந்தது. அதற்கு கடந்த ஆண்டு வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த நிதியாண்டில் நான்கு புள்ளி இரண்டு ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதேபோல் அத்திப்பட்டு புத்தூர், ஈரோடு பழனி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கும் வெறும் ஆயிரம் ரூபாய் கடந்த நிதியாண்டில் நிதி ஒதுக்கீடு என்பது செய்யப்பட்டிருந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு ஒரு புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான திட்டம் என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. கடந்த ஆண்டு ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு பார்த்தோம் என்றால் ஐந்து புள்ளி ஒன்று இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் பார்த்தோம் என்றால் அறுநூத்தி பதினேழு புள்ளி எட்டு கோடி ரூபாய் ரயில்வே பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது முந்தைய நிதியாண்டை காட்டிலும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து புள்ளி நான்கு கோடி ரூபாய் அதிகம் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஆண்டு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பல்வேறு ரயில் வழித்தடங்கள், புதிய ரயில் பாதை அமைப்பதற்கு நிலம் கையகப்படுத்தக்கூடிய பணிகள்ல தம் தமிழக அரசோடு இணைந்து ரயில்வே வாரியம் உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்கும் தயாராக இருப்பதாக தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இனி வரும் நாட்கள்ல பிரதானமாக பார்க்கக்கூடிய ஒன்பது ரயில் திட்டங்களும் விரைந்து முடிக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி என்பது தொடர்கிறது. மத்திய மாநில அரசுகள் முழு ஒத்துழைப்போடு இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.